அவங்க விருப்பத்தோட தானே மதம் மாறுறாங்க. விருப்பத்தோட தானே மதம் மாறுறாங்க.
இல்ல, இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, சில சலுகைகளை கொடுத்து மதம் மாத்திடுறாங்க கிறிஸ்தவர்களும் முஸ்லீமும். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலம் 2001 2006 மதமாற்ற தடை சட்டம். நீங்க ஆடு கோழி கிராமங்களை குலதெய்வ வழிபாடு எதிர்த்து போடப்பட்ட சட்டம். ஒரு தாழ்த்தப்பட்டவர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் கிறிஸ்டினா மாறிட்டார். அவர் அங்கேயே போட்டு சிலுவை போட்டிட்டு வராரு. அவர் அந்த வீதிகள் வர வேண்டாம் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அது இந்த சொல்வதற்கு இந்து மதத்துக்கு ரைட்ஸ் கிடையாது. நீங்க இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் இந்து மத சனாதன அழுத்தத்தின் காரணமாக மதம் மாறுறாங்க தான். ஒரு வீதியில தாழ்த்தப்பட்டவன் வேட்டி கட்டிட்டு வரக்கூடாது, செருப்பு போட்டு வரக்கூடாது, துண்டு கட்டி துண்டு போட்டு வரக்கூடாது. ஒரு தாழ்த்தப்பட்டவன், அந்த தாழ்த்தப்பட்ட முஸ்லீமா மாறிட்டா அவர் பாயா போயிடுறாரு. நீங்க RSS என்ன பண்ணும்? RSS ஊர்வலம் நடக்கும். ஊர்வலம் நடக்கும்போது முஸ்லீம் வீதி வழியா போனுக்குவான். ஏன்? அப்பதான் பள்ளிவாசல்ல வாங்க சொல்லி தொழுக ஆரம்பிப்பாங்க.
ம்.
தொழுக ஆரம்பி என்ன பண்ணுவான்? மத்தால் அடிப்பான். மத்தால் அடிச்சா அங்க உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர் என்ன பண்ணுவான்? கல்லை வீசுவான்.
ஆமா.
இவன் கல்லை வீசுவான், சண்டை வந்து. RSS என்பது திட்டமிட்டு இந்து மதத்தினுடைய அடையாளமா சொல்லிக்கொண்டு இந்து முஸ்லீம் கலவரம்.
ம்.
இந்து யாரும் முஸ்லீம் சண்டைக்கு போறது இல்லை.
சண்டை போடுறது. ஆமா.
இந்து யாரும் கிறிஸ்தவனுடைய சண்டைக்கு போறது இல்லை. யாரு? RSS காரன், பிஜேபி காரன் சண்டைக்கு போவான். இவனை செருப்பு போடக்கூடாது, இவனை வேட்டி கட்டக்கூடாது, பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொன்ன அவன் பள்ளிக்கூடம் வந்து படினா அப்ப இவன் ராஜா என்னவாயிட்டான்?
ம்.
காஜாவாயிட்டான். தாழ்த்தப்பட்டவனுடைய குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது.
படிக்க கூடாது.
இதெல்லாம் எதிர்த்து தான் முஸ்லீம் மதம் கிறிஸ்துவ மதம் வளர்ந்தது. இவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், சேரிகள் தான் குடியிருக்கணும், ஊருக்குள்ள வரக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்து 100 வருஷத்துக்கு முந்தி. அப்பா அத நீங்க ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் கல்வியை கொடுத்தான், மருத்துவத்தை கொடுத்து அவன் பூரா கிறிஸ்தவனா மாத்திக்கிட்டான்.
Warroom நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கிட்ட அரசியல் பற்றியும் சமூகத்துல நடக்கிற சில மாற்றங்களை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மூத்த பத்திரிகையாளர் tamizhatamizhapandian sir அவங்க கிட்ட. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் மாதிரி இதை கேட்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நேத்து ஒரு பரபரப்பான சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, விசிகா தலைவர் தொல் திருமாவளவனுக்கு வந்துட்டு பிடிவாரண்ட் கொடுத்திருக்காங்க மயிலாடுதுறை நீதிமன்றம். அது என்ன கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா, 21 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு வழக்கு இப்போ அவர் வந்துட்டு ஆஜர் ஆகல அப்படின்னு பிடிவாரண்ட் கொடுத்திருக்காங்க மயிலாடுதுறை நீதிமன்ற அமர்வு திரு விஜயகுமாரி மேடம். அது என்ன கேஸ், எப்ப நடந்தது சார்?
ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலம் 2001 2006 மதமாற்ற தடை சட்டம்.
ம். ம்.
நீங்க ஆடு கோழி கிராமங்களை குலதெய்வ வழிபாடை எதிர்த்து போடப்பட்ட சட்டம்.
ம்.
இப்போ இந்த சட்டங்கள் எல்லாமே அடித்தட்டு மக்களை பெரிய அளவுல பாதிக்கும். அடித்தட்டு மக்கள் குலதெய்வம் கும்பிட்டு உறவினர் சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு நீங்க ஆடு வெட்டி கோழி வெட்டி சமைச்சு சாப்பிட்டு சாமி கும்பிட்டு வருவான்.
ம். ம்.
இது ஒரு கலாச்சார விழா.
ம்.
தமிழ்நாடு முழுக்க எல்லா சமூகமும் இதை கும்பிடுவான்.
ம்.
குலதெய்வ வழிபாடு என்பது ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்கும்.
ம்.
இத சங்கராச்சாரியார் ஆலோசனைப்படி ஜெயலலிதா அதை மதமாற்ற தடை சட்டம் அதை கொண்டு வர்றாங்க. என்ன காரணம்னா, நீங்க இந்துக்கள் கிறிஸ்துவர்களாக முஸ்லிம்களாக மதம் மாறிடுறாங்க, இதுதான் அடிப்படையான விஷயம்.
ம். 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 ம்.
இதற்காகத்தான் மதமாற்ற தடை சட்டம்.
அவங்க விருப்பத்தோட தானே மதம் மாறுறாங்க. விருப்பத்தோட தானே மதம் மாறுறாங்க.
இல்ல, இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, சில சலுகைகளை கொடுத்து மதம் மாத்திடுறாங்க கிறிஸ்தவர்களும் முஸ்லீமும்.
ம்.
சில இல்ல அதாவதுமா சில சலுகைகளை கொடுக்குறாங்கிறாங்க.
வற்புறுத்தி மாத்தப்படுறாங்கன்றாங்களா? ம்.
நீங்க இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் இந்து மத சனாதன அழுத்தத்தின் காரணமாக மதம் மாறுறாங்க தான்.
ம்.
ஒரு வீதியில தாழ்த்தப்பட்டவன் வேட்டி கட்டிட்டு வரக்கூடாது, செருப்பு போட்டு வரக்கூடாது,
ம். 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 ம்.
துண்டு கட்டி துண்டு போட்டு வரக்கூடாது.
ம்.
ஒரு தாழ்த்தப்பட்டவன், அந்த தாழ்த்தப்பட்ட முஸ்லீமா மாறிட்டா அவர் பாயா போயிடுறாரு. பாயா நீங்க வேட்டி கட்டாத, தொப்பி வைக்காத, துண்டு போடாத சொல்ல முடியுமா?
ம். ம். சொல்ல முடியாது.
ஒரு தாழ்த்தப்பட்டவர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் கிறிஸ்டினா மாறிட்டார்.
ம். ம்.
அவர் அங்கேயே போட்டு சிலுவை போட்டிட்டு வராரு.
ம்.
அவர் அந்த வீதிக்குள்ள வர வேண்டாம் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அதுக்கு இந்த சொல்வதற்கு இந்து மதத்துக்கு ரைட்ஸ் கிடையாது.
ம்.
மதமே வேற. யார எந்த மதம் அவரு?
ம்.
கிறிஸ்துவர்.
ஆ.
இயேசுவை ஏற்றுக்கொண்டார், இவரு அல்லாவை ஏற்றுக்கொண்டார்.
ம். ம்.
அல்லாவை ஏற்றுக்கொண்டவரை கிறிஸ்துவரை ஏற்றுக்கொண்டவரையும் இந்து மத அழுத்தம் அவரை கட்டுப்படுத்தாது. சரியா? அப்போ இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய 25 கோடி முஸ்லிம்கள், ஒரு 10 கோடி கிறிஸ்துவர்கள் பூராம இந்து மத அழுத்தம் காரணமாக அன்டச்சபிள், தொட்டா தீட்டு.
ம். ஓகே. ம்.
இவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், சேரிகள் தான் குடியிருக்கணும், ஊருக்குள்ள வரக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்து 100 வருஷத்துக்கு முந்தி.
ம்.
அப்ப அத நீங்க ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் கல்வியை கொடுத்தான், மருத்துவத்தை கொடுத்து அவன் பூரா கிறிஸ்தவனா மாத்திக்கிட்டான்.
ம்.
முகலாயர்கள் வந்த பிறகு முகலாயர்கள் அவர்களெல்லாம் முஸ்லீமா மாத்திக்கிட்டான்.
ம்.
நீங்க இப்படித்தான் ஒரு 200-300 வருடங்களாக சமூகம் மாறி போச்சு.
தனக்கு யார் நல்லது பண்றாங்களோ அவங்கள்ட்ட தானே எல்லாரும் போவாங்க.
அது இயற்கை விருப்பம்.
அதுதானே மக்களோட
நீங்க கிறிஸ்துவர்கள் வந்து கல்வி கொடுத்தான். கிறிஸ்டின் மிஷினரி பூரா என்ன பண்ணா, பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சான்.
ம்.
நீங்க இருக்கிற பள்ளிக்கூடம் பூரா என்ன பேர்ல இருக்கு? எல்லாம் கிறிஸ்துவ பேர்ல தான் இருக்கு.
ஆமா.
இந்த நாடு இந்து நாடு, இந்துக்கள் இருக்கிற நாடு. ஆனா படிக்க கூடாதுன்னு வச்சிருந்தான்.
ம்.
படிக்க கூடாது.
அடிமை தனத்தோட இருந்தாங்க.
ம்.
படிச்சா அறிவு வந்துடும். அறிவு வந்தா கேள்வி கேட்பான், கேள்வி கேட்டா வேலைக்கு போவான், அவன் உயர்ந்துருவான்.
ம்.
நீ சொல்றத கேட்க மாட்டான்.
உயர்ந்துருவாங்க. ம்.
அன்டச்சபிளா எதுக்கு என்ன தொட்டா திருட்டுன்னு எப்படி சொல்லலாம், கேஸ் போட்டுருவான்.
ம். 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 ஆமா.
அப்ப அவனை படிக்க கூடாது, தாழ்த்தப்பட்டவனுடைய குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது.
ம். படிக்க கூடாது. ம்.
இதெல்லாம் எதிர்த்து தான் முஸ்லீம் மதம் கிறித்துவ மதம் வளர்ந்தது.
ம். ம்.
அப்போ இப்போ அதே தேவை இருக்கு.
ம்.
இத சங்கராச்சாரியார் சொல்லி ஜெயலலிதா மத மாற்ற தடை சட்டம், இதை எதிர்த்து திருமாவளவன் தான், யோ எந்த மதத்துக்கு போகணும்னு எங்களுக்கு உரிமை இருக்கியா,
ம். நீ யாரு எங்களுக்கு சட்டம் போட அப்படின்னு போகும்.
எங்களுக்கு யாரு கல்வி கொடுக்குறானோ, யார் எங்களுக்கு அறிவு கொடுக்குறார்களோ அந்த மதத்துக்கு போகத்தான் செய்வோம்.
ம். ம்.
எங்களுக்கு யாரு சம உரிமை கொடுக்குறாங்களோ.
ம்.
நீங்க அண்ணா படத்துல ஒரு வேலைக்காரி நாடகம், அதுல அண்ணா ஒரு அருமையான சீன் வச்சிருப்பார்.
ம். ம்.
தாழ்த்தப்பட்ட சேரியிலிருந்து சுப்பாவான்னு ஒருத்தர் வருவார்.
ம்.
வேட்டியை மடிச்சு கட்டிட்டு செருப்பு கையில் எடுத்துட்டு துண்டு போடாம வருவார். அவரே நேர போய் பள்ளிவாசல்ல போய் அவரே கரீம்பாயா மாறிடுவார்.
ம்.
கரீம்பாயா மாறினா லுங்கி கட்டிட்டு குல்லா போட்டுட்டு அல்லாவை வணங்கிட்டு வேறு வருவார்.
தள்ள குல்லா போட்டுட்டு
அவரை போய் நீங்க ஒடுக்கப்பட்டவங்க சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. ஆமா.
இதுதான். இதற்காக இந்த சமூகம் பல நூறு வருடம் போராடி இருக்கு.
ம். ம்.
போராடிதான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவன் யாரு? திருமாவளவன்.
திருமாவளவன். ஆமா.
அப்ப அந்த திருமாவளவன் தானே போராடுவாரு, அவருக்கு தானே ரத்தம் கொதிக்கும், அவருக்கு தான் உணர்ச்சி வரும்.
ம்.
அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராட்டம் பண்ணுகிற பொழுது ஜெயலலிதா அரசு வழக்கு போடுது.
அந்த இடத்துல கலவரம் நடந்ததுன்னு சொல்றாங்களே. நாங்க பேரணி போயிட்டு இருக்கும்போது கலவரம் நடந்தது அப்படிங்கிறாங்க.
கலவரம்னா அதாவதுமா, ஒடுக்கப்பட்ட மக்கள் பேரணி போகும்போது மேல் ஜாதிக்காரன் அடிக்கிறான், மேல் ஜாதிக்காரன் எதுக்குறான்.
ம். ம்.
ஏன் எதுக்குறான்னா மேல் ஜாதி வீதிகளில் போகக்கூடாதுங்கிறான், தெருவில் போகக்கூடாது, நீ இங்கே ஓரமா போய்க்க. அப்போ
இது எங்களோட தெருவுன்னு சொல்லிட்டு அவங்க பட்டா போட்டு வச்சிருக்காங்களோ?
நீங்க RSS என்ன பண்ணும்?
ம்.
RSS ஊர்வலம் நடக்கும். ஊர்வலம் நடக்கும்போது முஸ்லீம் வீதி வழியா போகணுங்குவான்.
ம்.
ஏன்? அப்பதான் பள்ளிவாசல்ல வாங்க சொல்லி தொழுக ஆரம்பிப்பாங்க.
ம்.
தொழுக ஆரம்பிப்பு என்ன பண்ணுவான்? மத்தால் அடிப்பான். மத்தால் அடிச்சா அங்க உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர் என்ன பண்ணுவான்? கல்லை வீசுவான்.
ஆமா.
இவன் கல்லை வீசுவான், சண்டை வந்து. ஏன் நீ பள்ளிவாசல் பக்கம் போற? பள்ளிவாசல் அல்லாத பக்கம் போக வேண்டியதானே?
ம்.
ஊர்வலம் போற எவ்வளவு இடம் இருக்கு?
ம்.
பெருமா கோயில் பக்கம் போ, ஈஸ்வரர் கோயில் பக்கம் போ. ஏன்னா பள்ளிவாசல் சர்ச்சு பக்கம் போற? அங்க அப்பதான் அவன் சர்ச்சில் பாதிரியார் பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆமா.
இவன் அங்க பக்கத்துல போய் என்ன அடிப்பான்?
டொக்கு அடிச்சிச்சு.
RSS மத்தால் அடிப்பான், கலவரம் பண்றது.
ம்.
RSS என்பது திட்டமிட்டு இந்து மதத்தினுடைய அடையாளமா சொல்லிக்கொண்டு இந்து முஸ்லீம் கலவரம்.
ம்.
இந்து யாரும் முஸ்லீம் சண்டைக்கு போறது இல்லை, இந்து யாரும் கிறிஸ்தவ சண்டைக்கு போறது இல்லை.
சண்டை போடுறது. ஆமா.
யாரு? RSS காரன், பிஜேபி காரன் சண்டைக்கு போவான். இப்போ நம்ம முஸ்லீம்களோட கிறிஸ்தவங்களோட சகோதரா பழகுறோம். அவன் நமக்கு வேற்றுமையான ஆள் இல்லை, நம்ம ஆள் அவன்.
ம். ஆமா.
நம்ம ஆளுதான் ராஜாவா இருந்தவன் ராஜூசா போயிட்டான், இவன் காஜாவா போயிட்டான். அதானே?
அதான். ம்.
இந்த காஜா எங்கிருந்து வந்தாரு? ஆப்கானிஸ்தானா இல்ல அது அரேபியாவா? காஜா எங்கிருந்து வந்தாரு? நம்ம சகோதரன். இவனை செருப்பு போடக்கூடாது, இவனை வேட்டி கட்டக்கூடாது, பள்ளிக்கூடம் இல்லைன்னு சொன்ன அவன் பள்ளிக்கூடம் வந்து படினான்.
ம். ம்.
அப்ப இவன் ராஜா என்னவாயிட்டான்? காஜாவாயிட்டான்.
ம்.
இவன் ராஜு ராஜூஸ் ஆயிட்டான், ராஜு ஆயிட்டான். கிறிஸ்தவனாகவும் முஸ்லீமாகவும் மாறியது இப்படித்தான். அப்போ இதை கண்டித்து தான் திருமாவளவன் ஒரு பேரணி போறாரு.
ம். ம்.
பேரணி போகிற பொழுது ஒடுக்கப்பட்டவனுக்கு என்ன இவ்வளவு திமுறா, இவ்வளவு கூட்டமா, எங்களை எதிர்த்து பேசுறியா, இவன் கலவரம் பண்றான் மேல் ஜாதி. இதுதான் மயிலாடுதுறை கலவரம். அதுக்கு ஜெயலலிதா அம்மையார் வழக்கு போடுறாங்க.
ம். ம்.
வழக்கு போட்டு பல வருஷம் ஆச்சு.
ம்.
இந்த வழக்கை அவரும் மறந்துட்டாரு. பல ஆண்டு ஆகி போச்சு. ஆன பிறகு இந்த வழக்கு நிலுவையில் இருக்குன்னு மயிலாடுதுறை நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் பிடிச்சிட்டு வந்து கோர்ட்டில் நிறுத்துங்கய்யா.
அதான் 21 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப மறுபடியும் எடுத்திருக்காங்க, பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க.
அப்போ அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் தப்பிச்செல்லாம் ஓட மாட்டார்.
ம்.
சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காரு.
ம்.
இப்ப அவர் எம்பி, சிதம்பரம் தொகுதி எம்பி.
சிதம்பரம்.
அப்போ அவருக்கு வாரண்டை அனுப்புனா கோர்ட்டை வந்து ஆஜராவார். அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகத்தான் இந்த இந்து மதம் இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்களை தண்டிக்கிற பொழுது அவன் முஸ்லீமும் கிறித்துவனா மாறுறான். இதுதான் அடிப்படை விஷயம். இப்ப இந்த அடிப்படை விஷயம் இப்ப எப்படி வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் மீது அந்த பழைய வழக்கு நீதிமன்றத்துல நடத்தப்படவில்லை. ஏன்னா திருமாவளவன் தரப்பு வழக்கறிஞர்கள் கோர்ட்டுக்கு போகல.
ம்.
கோர்ட்டுக்கு போயிருந்தா அந்த வழக்கு நிலுவையில் இருந்திருக்கும், கோர்ட்டு முடிஞ்சு கோர்ட்டு அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை இவங்க தரப்பு வக்கீல நீதிமன்றத்துக்கு ஆஜராகலை. ஆஜராகாதனுடைய விளைவுதான் இப்ப பிடிவாரண்டு போடப்பட்டிருக்கு. பிடிவாரண்டு போடப்பட்டா நீதிமன்றத்துக்கு அவர் போவார். போய் சரண்டர் ஆனார்னா நீதிமன்றம் அவருக்கு அப்போ பிணை கொடுத்துரும். ஏன்னா தப்பி ஓடக்கூடிய நபர் அல்ல, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஏறக்குறைய ஒரு 5 லட்சம் மக்களுடைய பிரதிநிதி.
பிரதிநிதியா.
அதனால அவருக்கு நீ பிடிவாரண்டு சிறையில் அடைக்க மாட்டாங்க. அவரை கோர்ட்லேயே பெயில் கொடுத்துருவான். கோர்ட்ல நீதிமன்றத்தில் ஆஜராகி 2 சாட்சிகளோடு நீதிமன்றம் அவருக்கு பிணை கொடுத்துரும், வழக்கை நடத்தணும். இதுதான் பிரச்சனை. அப்போ அடித்தட்டு மக்களுக்கான மதமாற்ற தடை சட்டம், ஆடு கோழி வெட்டக்கூடாது என்பது சங்கராச்சாரியாருடைய திட்டம். இதை ஜெயலலிதா நடைமுறைப்படுத்துறாங்க. அதன் பிறகு அதே சங்கராச்சாரிய ஜெயிலுக்கு போறார், அதே ஜெயலலிதாவால.
ம்.
வரலாறு எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
அப்போ ஜெயலலிதாவை பொறுத்தவரை ஜெயலலிதா அதிமுகவின் தலைவராக இருந்த காலத்துலதான் இந்த வழக்கு திருமாவளவன் மேல போடப்பட்டது. ஒடுக்கப்பட்ட மக்கள், நீங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காக போராடுகிற பொழுது இது போன்ற அரசுகள் நீங்க கண்டிக்கத்தான் செய்யும். ஏன்னா பெரும்பான்மையான அரசுகள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எப்பவுமே எதிராக தான் இருக்கும்.
ம்.
கார்பரேட் முதலாளிகள் நீங்க தாழ்த்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை இந்த நிலத்தை அபகரிச்சு பெரிய தொழிற்சாலை கட்டுவதற்கு அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் விரட்டி விட்டுருவோம். இந்தியா முழுக்க இப்படித்தான் நடக்குது. இந்தியா முழுக்க இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு வன்மம் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. நீங்க மாஞ்சோலை எஸ்டேட் பாருங்க, ஏறக்குறைய இப்போ 100 வருஷம் 99 வருஷம் அந்த மாஞ்சோலை எஸ்டேட்ல 2 தலைமுறை உழைச்சிருக்கான். பாம்பே ட்ரேடிங் கம்பெனிக்கு வருஷம் 350 கோடி ரூபாய் லாபம் வரும். ஆனா அவனுக்கு அடிப்படை கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை, அவன் குழந்தைகளுக்கு தேவையான ஆரம்ப கல்வி இல்லை. இதெல்லாம் அங்க பூரா தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். மாஞ்சோலை எஸ்டேட்ல 350 கோடி ரூபாய வட இந்திய கம்பெனி எடுத்துட்டு போறான். இந்த மக்களுக்கு நீங்க 10% தான் சம்பளமா கொடுக்குறான். 35 கோடி ரூபாய் தான் வருஷ சம்பளம். 90% எவ்வளவு? மீதி ஏறக்குறைய 315 கோடி ரூபாய வருஷம் கொள்ளை அடிச்சுட்டு போறான். நிலம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, உழைப்பு மட்டும்தான். நாலு மலையில இந்த மக்கள் நீங்க ரத்தத்தையும் வியர்வையும் தான் அந்த டீ செடி, ரப்பர், சின்கோனா, காப்பி இதுக்கு அவன் உரமா போட்டிருக்கான். ஆனால் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலே அங்க இல்லை. தாமிரபரணியில கூலி உயர்வு கேட்டு போராட்டம், 17 பேர் அடிச்சு கொல்லப்பட்டான், ஆற்றுல போடப்பட்டான். அப்போ எங்கு பார்த்தாலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் போராடிட்டே இருக்காங்க. அந்த தலைவர்கள் வழக்கு போடப்படுது, சிறை படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு பல பேர் உயிரிழப்பு, மரணம். அதே போன்றுதான் இப்ப திருமாவளவன் மயிலாடுதுறையில மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிராக ஒரு பெரிய பேரணி நடத்துகிற பொழுதுதான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது 21 வருடங்கள் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக யார் யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் கைது செய்யப்படுவது, சிறையில் அடைக்கப்படுவது இந்த அரசுகள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு.
ம். ம்.
இதிலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் போய் சேர வேண்டும்.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப பொறுமையாவும் தெளிவாகவும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.